வணக்கம் நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் சென்று கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயன்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாக முடியும். நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில எத்தனை நெருக்கடிகள், சூழ்நிலைகள், பிராபலங்கள், பிரச்சனைகளை இன்றைக்கு நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கலாம். நல்லா ஒன்றும் கவலைப்படாதீங்க. இதெல்லாம் தலைகளாக மாறக்கூடிய சக்திகள் உங்ககிட்டயே இருக்குது. இந்த உலகத்தில் பாருங்க, உலகத்தில் அநேக பேர்கள் அநேகர் இருக்கிறார்கள். ஒன்று கடவுள், ரெண்டாவது சூழ்நிலைகள், அடுத்தது மற்ற மனுஷங்க. இவங்க எல்லாம் இருக்கிறாங்க. இவங்க எல்லாரும் சொல்ற வார்த்தைக்கு உங்க வாழ்க்கையில நடந்துராது. என்னங்க இது அதிர்ச்சியா இருக்கிறது? ஆமா, நடந்துராது. ஆனா இந்த 3 பேரும் சொல்ற வார்த்தையை எடுத்து நீங்க பேசுனீங்கன்னா உங்களுக்கு நடக்கும். அப்படின்றால் சூழ்நிலை சொல்லுதுல இந்த பிரச்சனை, இந்த நெருக்கடிகள், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அவ்வளோதான், உன் லைஃப் முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான், இதுக்கு மேலே உன்னால் ரன் பண்ண முடியாது, இதை அடுத்த லெவலில் கொண்டு போக முடியாது, இந்த சூழ்நிலை நெருக்கடி சொல்லுகிறதே, இதை எடுத்து நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களுக்கு நடந்துடும். ரெண்டாவது, மற்ற மனுஷங்க தூசிக்கிறது, கொள்றது, அவங்க வாழ்க்கை அவ்வளோதான், அவங்களுடைய தொழில் அவ்வளோதான், அவங்களுடைய ஊழியம் அவ்வளோதான், அவங்க லைஃப் அவ்வளோதான், அவங்களுடைய சரீரங்கள் இனி செட் ஆகாது, இனி அவங்கள டெத் ஆகிடுவாங்க, இனி அந்த வாழ்க்கை அந்த குடும்பம் உருப்படாதுன்னு சொல்லிட்டு மற்றவங்க எதிர்த்து சொல்கிறாங்களே, அதை எடுத்து நீங்கள் பேசினா உங்களுக்கு நடந்துடும். மூன்றாவது, இது எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுள் உங்களுக்கு நன்மை செய்யும்படியாகவே இந்த உலகத்தில் பிறந்து தன் ஜீவனை கொடுத்து மரித்து உயிர்த்தெழுந்து உங்களை பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக உங்களை நிரபராதியாக நீதிமானாக தம் இரத்தத்தால் மீட்கப்பட்ட சொந்த பிள்ளையாக மாற்றி விலைக்கிரயம் செலுத்தி ஏற்படுத்தினாரே, அந்த தேவன் பேசினதை நீங்க பேசினா உங்களுக்கு நடக்கும். அவர் என்ன சொல்லியிருக்கிறார்? உங்களை கீழாக்காமல் நான் மேலாக்குவேன், உங்களை வாலாக்காமல் நான் தலையாக வைப்பேன், உங்களை நீங்கள் இருக்கிற இந்த நிலையை விட 1000 மடங்கு ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கிறார். அப்ப இதை எடுத்து நீங்க பேசணும். சொல்லி பாருங்க. சூழ்நிலை சொல்றதை பேச போறீங்களா, அல்லது மற்ற மனுஷங்க தூசிக்கிறாங்களே அதை பேச போறீங்களா, இல்லை உங்களை உயிராக நேசிக்கிற உங்களுக்காக ரத்தத்தை சிந்தினே அந்த தேவன் சொன்னதை நீங்க பேச போறீங்களா? இந்த 3 பேர்ல யார் பேச போறதை எடுத்து நீங்க பேசுறீங்களோ அது உங்களுக்கு பலிக்கும். நான் சொல்றேன் பாருங்க, கடவுள் சொல்றதை எடுத்து நீங்க பேசுங்க, உங்க வாழ்க்கை ஜொலிக்கும், உங்க வாழ்க்கை மேல வரும், உங்க வாழ்க்கை டாப்ல இருக்கும். அப்படி டாப்ல இருக்கும்போது என்ன நடக்கும்? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்ட இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.